Good news, 47 லட்சம் பேருக்கு 2000 ரூபாய் உங்க அக்கவுண்ட்டுக்கு வருதான்னு செக் பண்ணுங்க. வணக்கம் மக்களே, நம்ம Tamil Thagaval சேனலுக்கு உங்கள் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். 47 லட்சம் விவசாயிகளுக்கு 2000 ரூபாய் தரப்போறாங்க. அது யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி செக் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். நம்ம பிரதமர் மோடி PM Kisan திட்டத்தோட 20 தவணைய மே மாசம் கொடுக்க போறாங்க. இந்த திட்டத்துல நிலம் வச்சிருக்க எல்லா விவசாயிகளுக்கும் வருஷத்துக்கு 6000 ரூபாய் 3 தவணையா கொடுக்கறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் 47 லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்துல பணம் வாங்க போறாங்க. அதிகமா திருவண்ணாமலை மாவட்டத்துல 3,24,000 விவசாயிகள் பயன் பெறுவாங்க. உங்களுக்கு பணம் வருதான்னு எப்படி செக் பண்றது? முதல்ல PM Kisan வெப்சைட்டுக்கு போங்க. அங்க பயனாளி நிலை பக்கம் போங்க. பயனாளி நிலை கிளிக் பண்ணுங்க. உங்க ஆதார் நம்பர் இல்ல அக்கவுண்ட் நம்பர் கொடுத்து உள்ள போங்க. பயனாளி நிலை கிளிக் பண்ணி டீடைல்ஸ் பாருங்க. பணம் வந்திருக்கா இல்லையான்னு இதுலயே பார்க்கலாம். இந்த திட்டம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? நிலம் வச்சிருக்க விவசாயிகளுக்கு கிடைக்கும். பேங்க் அக்கவுண்ட் வச்சிருக்கணும். அக்கவுண்ட்ல KYC பண்ணிருக்கணும். போன் நம்பர் அக்கவுண்ட்ல லிங்க் பண்ணிருக்கணும். இந்த திட்டம் மூலமா இதுவரைக்கும் 9.26 கோடி விவசாயிகளுக்கு 3.24 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம Tamil Thagaval சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை வந்து பார்க்கிறேன்.